நல்லா முரட்டு கடா பிடிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா?
இது 5 வருஷம் ஆகுது.
5 வருஷம். பல்லுலாம் அப்ப சேர்ந்துட்டா நல்லா இருக்கு.
பால் நல்லா இருக்கு.
சேர்ந்துட்டு நல்லா இருக்கு. ரைட். என்ன விலை சொல்றீங்க?
25 ரூபா சொல்கிறோம்.
25 ரூபா சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை கேட்கறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
20 ரூபானா கொடுத்துரும் பார்க்கும்.
ஒரு 5 ரூபா குறைச்சி 20 ரூபானா கொடுத்துடலாம். என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
ஆமாம்.
கேள்வி வச்சாங்களா?
தேடி 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
அப்பா ரொம்ப கீழே கிடக்கு.
அதான் பாருங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கம்பெனி பக்கம்.
அங்க கமுதி பக்கம்.
கம்பெனி பக்கம். ஆ, நாங்கள் வித்த வியாபாரி.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்திருக்கீங்க? வியாபாரி தான்.
ஆமாம், நாங்கள் 40 கொண்டு வந்தோம், கொடுத்தாச்சு.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க அப்ப சந்தைக்கு? எல்லாத்தையும் கொடுத்தாச்சா? சூப்பர். மத்தியானத்துக்குள்ள கொடுத்தாச்சு, 4 மணிக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாம் நம்ம நாட்டுக்குட்டியா இல்ல கர்நாடகாவா?
இது நாடு.
நாடு.
ஆமாம்
நல்ல கரும்பொட்டு பருவட்டான ஆடம் அது.
ஆமாம்.
இதெல்லாம் விலை என்ன விலையில வித்தீங்க?
இது 5000 கரையும் தான்.
ஒரு குட்டி 5000.
ஆமாம்.
உண்மைதானா?
ஆ, உண்மைதான். நீ தான் நிறைவேற்ற சொல்ல சொல்றீங்களா?
உண்மைதான்.
உண்மைதான்.
5000 ரூபா ஒரு குட்டி, 5000 ரூபா.
ஆமாம்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? எவ்வளவு குறைச்சு கொடுத்தீங்க?
நாங்கள் 13,000 சொன்னோம்.
ஜோடி 3000 குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
1500 ரூபா குட்டிக்கு குறைச்சி ஒரு குட்டி கொடுத்துருக்காங்க.
குறைச்சி.
நல்ல பருவட்டான ஆடு, நல்ல கலர் ஆடு, சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
எட்டயபுரம் பொட்டுல நல்ல கொம்பு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா?
ஆமாண்ணே. இது 2 வருஷத்துக்கு கிடாயிண்ணே.
2 வருஷத்துக்குடா. பல்லு எப்படி?
பல்லு 6 பல்லுண்ணே.
பல்லு 6 பல்லு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
அண்ணே 25,000 சொல்லாமண்ணே.
25.
ஆமாண்ணே.
கேள்வி
20 ரூபாய்க்கு கேள்விண்ணே.
எவ்வளவு கொடுப்பீங்க?
22னா கொடுத்துடலாமண்ணே.
22ன்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
என்னண்ணே
இட மதிப்பு எவ்வளவு இருக்கும்? வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
இடம் மதிப்பு பார்த்தா 30 லாக்கு மேல வரும்.
30 கிலோக்கு மேல வரும்.
30 கிலோ வரும். ஆட்டுக்கேத்த கிடாயிண்ணே.
ஆட்டுக்கும் போட்டுக்கலாமா?
ஆட்டுக்கு போட்டுக்கலாம்ண்ணே. ஆட்டுல இருந்த கிடாய் தாமண்ணே.
3 3 21.
மூவேல் 21, 7000 ரூபா ஒரு குட்டி.
ஆமாம், ஒரு குட்டி 6000 ரூபா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை ஒத்தக்கடை.
மதுரை ஒத்தக்கடை.
ஆமாம்.
மதுரைக்காரங்க இல்லைன்னா சந்தையே இல்லை உங்களுக்கு.
இல்லை, ஆமாம் ஆமாம். இது ஒரு 3 சந்தை வந்துட்டு போயிட்டோம் உங்கள்கிட்ட.
அப்படியா? ஏகப்பட்ட பேர் மதுரையில இருந்தா வந்து குட்டி வாங்குறீங்க.
ஆமாம், எல்லாம் வளர்த்து விற்கிறது தான்.
என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? வளர்த்து விற்கிறதுக்குன்னா 3 மாசம் வளர்ப்பான், 6 மாசம் வளர்ப்பான், பக்ரீத் வளர்ப்பான்.
ஆமாம், ஒரு வருஷம் வளர்ப்பான்.
ஒரு வருஷம் வளர்ப்பு. ஒரு வருஷம் அந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
ஆமாம், லாபம் இருக்குது. 10,000 12,000, ஒரு 18,000 20,000 போகும்.
7 ரூபாய்க்கு வாங்கினா எவ்வளவுக்கு போகும்? போகும். கைத்தீவன வளர்ப்பு.
ஆமாம், கை.
கமுதியில இருந்து வரீங்க. வியாபாரியா எப்படி?
ஆமாண்ணே, வியாபாரி தானே.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
4 தான் கொண்டு வந்தான்.
4. 4 கொண்டு வந்து 4 நிக்குதே.
4 நிற்கிது, இப்போ தான் வந்தான்.
இப்பதான் வந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணே, கிடா குட்டி தான்.
சரி, எல்லாம் கிடா குட்டி தானா? என்ன விலை சொல்றீங்க?
இதை 30 ரூபா சொன்னேன்.
ஜோடி 30,000 சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், விலை வச்சாங்க 21.
இது விலை வச்சாங்களா வந்த உடனே? எவ்வளவுக்கு? 21.
ஆமாம், சோடி 21 கேட்குறாங்க.
10,500. ரொம்ப இல்ல கீழே வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு? கொடுக்குற விலை.
20.
இந்த விலைக்கு கீழே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன விலை?
ஆ கொடுக்கு. 26 ரூபாய்க்கு கீழே தரல.
ஒரு குட்டி 13 ரூபான்னா கொடுத்துருவேன், அதுக்கு கீழே கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், இல்லை.
ரைட். ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சொல்லு.
மதுரை
மதுரை. மதுரையில எந்த பகுதி?
அவனியாபுரம்.
அவனியாபுரம். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இல்லை, ஒரு குட்டி தான் வாங்கணும்டா, ஒரு குட்டி வாங்கி
என்ன ஒரு குட்டி என்ன தேவைக்காக?
சும்மா வளர்க்க வளர்க்க வளர்த்து பக்ரீத் கொடுக்க.
பக்ரீத்துக்குன்னா இது எத்தனை மாசம் குட்டி? ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருக்கு.
இது 6 மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
சரி, என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
17 ரூபா சொன்னாங்க.
17,000. சரி, என்ன விலை குறைச்சிங்க? முத விலை என்ன வச்சீங்க?
மொதல் 12 ரூபா கேட்டான், கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
சரி, அதுக்கப்புறம்
ஒரு 500 ரூபா சேர்த்து வச்சு கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
12,500. அதுக்கப்புறம்
அப்புறம் அவர் 15 ரூபாண்டா ஒத்த காலில்.
சரி,
அப்புறம் 14,500 சொல்லி முடிச்சு.
14,500க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, என்ன இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா? இல்லை
அது கறி 15 கிலோ இருக்கு.
இருக்கும், 15 கிலோ இருக்கும். ஆனால் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஜமீன் செலவர் வெட்டினே.
ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு 4 உருப்படி வாங்கியிருக்கு.
4. ரெண்டு குட்டி எதுல உள்ளது?
இது இந்த கிட்டி.
இதுல உள்ள ரெண்டு குட்டி ஆடு, ஒரு தலைச்சேரி செனை.
ஆமா, சென ஆடு. ஆமா, செனை.
ரைட். என்ன விலைக்கு இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
20,500.
20,500. தலைச்சேரி 9.
அது 9.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரம்?
நல்லா இருக்கு.
மொத்தமா வாங்கியிருக்கீங்களா? என்ன பிளான்ல வாங்கியிருக்கீங்க?
இல்லை, மொத்தமாக தான் வாங்கியிருக்கு. வாங்கிட்டு வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வளர்ப்பு.
வளர்ப்புக்கா விற்பனைக்கா? வளர்ப்புக்கு தான். விலை பரவாயில்லையா? எப்படி நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
சூப்பர் இருக்கு. ஆமாம்,
இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
காலைல வந்தால் தான் நல்லாயிருக்கும். காலைல வந்து கிடக்கணும், கிடந்தா தான் நம்ம வாங்க முடியும்.
பார்த்து வாங்க முடியும்னா?
வாங்க முடியும்.
இது வந்து ரா குட்டிண்ணே.
ரா குட்டி சுத்த விலையா இருக்கு.
ஆமா, பொட்டு குட்டில ரா குட்டி. ஆமாண்ணே ஆமாண்ணே, சுத்த ரா குட்டிண்ணே.
வெள்ளையே ரொம்ப கம்மியால இருக்கு. இதெல்லாம் கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கர்ரா குட்டிமா, புருவ குட்டி தான்.
குருவை.
ஆமாண்ணே, ஆமா ஆமா ஆமா.
என்ன ஒரே புருவையா வந்துட்டு இருக்கு இன்னைக்கு வெளியே.
என்ன செய்யண்ணே, புருவ கறிக்குத்தான் விக்கி, சம்சாரி வரத்து கிடையாது. பூரா இறையும் கிடையாது, காத்தடி காலமாயிருச்சு, சம்சாரி வரத்தே கிடையாது.
இப்ப கழிப்பாங்க அப்போ.
கழிக்கிற வியாபாரம் அதிகமா இருக்குங்க.
ரைட். என்ன விலைக்கு?
இப்படி குட்டியை பூரா காணத்தை அடி போட்டுருமுண்ணே மழை பெஞ்சிச்சுன்னா.
ஓ, மழைக்கு முன்னாடி கழிச்சிருவாங்க இதெல்லாம்.
அதனால முன்னாடியே தெளிவா இருக்கிற குட்டியை பூரா கழிச்சிருவாங்க.
அப்ப இது வாங்குற டைம் தானே அப்போ இந்த டைம்?
ஆமா ஆமாண்ணே, கறிக்கு வாங்குற டைம் தான். ஆமாண்ணே, வளர்ப்புக்கு வாங்கினா தெளிவா பார்க்கணும்ண்ணே.
வளர்ப்புக்கு வாங்கலாமா இந்த டைம்ல? ஏன்னா மழை காலம் வருதே.
மழைக்காலம் வருது, காணம் கொஞ்சம் அடி போடும் செம்பரியாட்டு குட்டிகளை.
ம், நல்ல பாதுகாப்பு அமைப்பு செட் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம்,
ஆமா, கீழே தரையிலே படாம வளர்க்குறாள் வளர்த்துடலாம்.
வளர்த்தரலாம்.
ஆமா, பாங்கு பார்க்குற ஆள்கிட்ட நல்லா வந்துடும்.
சரி,
கொஞ்சம் தொழில் ஆட்டு மேய்ச்சல்ல வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம், காணங்கன்னு அடி போடும் செய்யும்.
கஷ்டம்.
ஆமாண்ணே.
இது என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
என்னண்ணே 5500 ரூபா.
5500. நீங்க வித்த விலையா?
ஆமாண்ணே, வித்த விலை.
வித்த விலை 5500 முடிஞ்சிருக்கு.
ஆமாண்ணே.
சரி, ரெண்டு புளியம்பூர் கடா விற்க கொண்டு வந்திருக்கியா, வாங்கிட்டு போறியா? என்ன விலைக்கு முடிஞ்சது? 32,000. ரெண்டும் வந்து தம்பி வாங்கிட்டு போற விலை 32,000. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்ச? 45. இட மதிப்பு என்ன இருக்கும்?
நாங்க ஒரு 4 குட்டி வாங்கணும்னா 3 வாங்கியாச்சு.
3 வாங்கியாச்சு. 3 சம்பந்தம் இல்லாத உயரத்துல இருக்கு. ஒரு கராப்போரு, ஒரு வெள்ளை பொட்டு, ஒரு கண்கருப்பு.
உயரத்துலன்னா நாங்க ஆமா,
ரைட். அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 15,000 ஜோடி.
பக்கத்துல வைங்க.
ஜோடி 15,000.
ஜோடி 15,000, 7,500 வந்துட்டு.
ஆமா, கோடி குட்டி 3000.
இந்த பொடி குட்டியை சொல்லுங்க. 3000. எப்பா ஆசைப்பட்டு வாங்கிட்டீங்களா?
அண்ணன் இருக்காப்ல, அண்ணன் நிக்காப்புல வேற வாங்கினா.
வாங்கினால என்ன சிரிச்சிட்டு இருக்கா ஃபுல்லா.
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கீங்களோ?
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
சரி, வீட்டுல ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
ஆடு கிடக்கு, மாடு கிடக்கு, எல்லாம் கிடக்கு. விவசாயி தான்.
என்ன இந்த பால் குட்டி குட்டியா வாங்கி வளர்க்கணும்னு ஆசை உங்களுக்கு?
பால் குடினா மாட்டுல பால் இருக்கலாம், அதனால சரி வீட்டில் போட்டு வளர்ப்போம்.
சரி.
ஏற்கனவே குட்டி கிடக்கு, அதனால போட்டு வளர்ப்போம் அப்படின்னு.
குட்டி நல்லா கலர் குட்டியா இருக்கு, கெடா குட்டி.
ஆமாம், நாளைக்கு 20,000 25,000 விற்கும்ல, விற்கும்.
ம், விற்கும். ம், நம்பிக்கை தான்.
அந்த நம்பிக்கை இருக்கு.
எட்டயபுரம் பொட்டுல புருவை, இதெல்லாம் எத்தனை வருஷத்து புருவை?
ஆமாம்,
பல்லு எப்படி இருக்கு?
இது ரெண்டு ரெண்டு பழுதாமனே.
ரெண்டு ரெண்டு பல்லு. சூப்பர்.
ஆமாம், ஈனாத புருவதான்.
ஈனலையா?
ஈனலை. ஆமாம், தலையீத்து.
தலையை தப்போம். ரைட். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு ஆடு ஒன்று 12,000 கரையத்துக்கு வாங்கியிருக்கு.
12 12 24,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டு புருவை.
ஆமாம், வாங்கியிருக்கு. ஆமாம், இது நம்ம ஆடு ஒன்று ரெண்டுமா சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? சரி, இதே புருவையில 50 ஆடு வச்சிருக்கீங்க.
இப்போ 10-50 ஆடு இருக்கு. அதோட ஆமாம் ஆமாம், அதனால அதோட சேர்த்து விட்றது.
சரி. எப்படி என்ன முறையில் வளர்க்குறீங்க? மேய்ச்சலா எப்படி?
இல்லை, மேய்ச்சல் அடர் தீவனம்
அடர் தீவனம்னா புருவைக்கு அடர் தீவனம் போட்டால் எப்படி கட்டுப்படி ஆகும்?
அது கட்டுப்படி ஆகுது.
ம்
நமக்கு குட்டி ஒன்றும் இளங்குட்டியை ஒரு ஈண்டு ஒரு 3 மாதத்துலேயே குட்டி ஒன்றும் 8 ரூபா 7 ரூபா கரையத்துக்கு விற்கலாம். அந்த மாதிரி ஜோடி 60,000க்கு ஆடு வாங்கியிருக்கு.
ம் அப்படியா?
ஆமாம், கீதாரி ஆடு.
அப்ப கெடா குட்டிகள் வாங்குறது வளர்க்குறதும் லாபம், இந்த மாதிரி ஆடுகள் வாங்கி வளர்த்து அதுல இருந்து குட்டி எடுக்கிறதும் லாபம்.
ஆடு லாபம் தான், லாபம் தான்.
ம், எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
இது நம்ம ஒரு 8 வருஷமா நடத்திட்டு இருக்கோம்.
ம், அடர் தீவனம் என்ன போடுறீங்க?
குச்சி புண்ணாக்கு, மக்காச்சோளம், அரிசி,
ஆ ஆ ஆ
இந்த பியர் வேஸ்ட்டு, துவரந்தூசி எல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு.
ம் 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 போட்டால் நல்லா வளர்ந்துரும். ரைட். குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? வாங்குறவங்க எப்படி வந்திருக்காங்க? விலைவாசி எப்படி இருக்கு சொல்லுங்க.
இன்னைக்கு விலைவாசிலாம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு. ஆனால் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, வியாபாரமும் நிறைய இறங்கலை.
ம் ம்
நல்லா வித்தா தானே வியாபாரம் நிறைய இறங்கும். இந்த ஒரு 3 வாரமா ஆடி பிறந்ததுலேருந்து வியாபாரம் எதுவும் இறங்கலை.
ம்
அதனால 3 வாரமா வியாபாரிகளுக்கு வந்து பெருசாக நஷ்டம் தான் ஏற்பட்டது. அதான் சரின்னு இந்த வாரம் வாங்குறத குறைச்சிட்டாங்க.
ம்
ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்குவோம் வித்துக்குவோம்னு சொல்லிட்டு நிறைய வியாபாரி 30 40ன்னு வாங்குறவங்க 10 5ன்னு சொல்லி
சுருக்கிட்டாங்க. ஆ ஆ
சுருக்கிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு சந்தை சீக்கிரமாவே உடஞ்சிருச்சு.
ஆ
அதை உடஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. வியாபாரம் இல்லாதனால கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு.
நீங்க எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நம்ம 5 கொண்டு வந்தோம், வித்தாச்சு.
வித்தாச்சா? ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
7,500 ரூபா.
ஒரு குட்டி 7,500.
7,500.
கிடா குட்டியா?
ஆமாண்ணே.
ம், முதல்ல வியாபாரி என்ன விலை சொன்னாங்க?
முதல்ல 23,000 ரூபா சொன்னாங்க ஜோடி.
ஜோடி 23,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
17,000 ரூபாய்க்கு ஜோடி 17,000 ரூபா.
அண்ணா இந்த ரெண்டு குட்டி ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
12,000.
ரெண்டு குட்டி 12,000. கிடா குட்டி.
ஆமா, அது 15,000.
இந்த கிடா 15. சரி ரைட் போட்டோம். அண்ணா இந்த ஒண்ணுதான் வாங்குனீங்களா?
ஆமாங்க ஐயா.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 13 ரூபா சொன்னாங்க ஐயா.
சரி, 11,500 700.
11,700 வாங்கினேன். 700.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ வழக்கு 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 வழக்கு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஒரு குட்டி, ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
அடுத்த வருஷம் கோயிலுக்கு.
ஆ, கோயிலுக்கு வாங்க, ஒரு குட்டி வீட்டில் போட்டு வளர்த்துடலான்னு பாக்கிங்க.
இல்லை, ஏன்டா ஏற்கனவே குட்டி கிடக்கு, 10 குட்டி கிடக்கு, அதோட சேர்த்து வளர்க்கு.
சரி, இதோட சேர்த்து போட்டுடலான்னு பாக்கிங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி?
இது எப்படியும் ஒரு 5 மாதம் வரும். குறைஞ்சது 5 6 மாதம் வரும்.
5 மாசம் குட்டி, 6 மாசம் இருக்கும். ஆ ரைட். ஆனா இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இது 3 மாச குட்டியா?
3 மாசம் குட்டி. இறை கடிக்குமா? பால் போடணுமா?
பால் போட வேண்டாம், இறை அடிக்கும்.
போடலாம். பாலே போட வேண்டாம், இறை தனியா கடிக்கும்.
போட வேண்டாம். ஆமா
ரைட். எட்டயபுரம் பொட்டுல வெள்ளை பொட்டு அதிகமா இருக்கு.
ஆமா.
ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது?
5000 ரூபாயா?
5000 ரூபா.
ஆமா.
சரி, யாருக்கு வாங்கிட்டு கொடுத்துருக்கீங்க?
என் மகனுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ரைட்டு. 5000 ரூபாய்க்கு வாங்கினா நமக்கு இதுல என்ன லாபம்? இந்த போட்ட காசை எப்படி எடுக்கிறது? எவ்வளவு நாள் ஆகும்?
3 மாசம் வளர்த்தா 10,000 ரூபாய்க்கு விற்குமியா.
இது ஒரு அனுபவத்துல சொல்றீங்களா, கற்பனையில சொல்றீங்களா?
இல்ல, நானும் ஆட்டுக்காரன் தான். 300 ஆடு வச்சிருக்கேன்.
சரி, அப்ப நம்பி வாங்கலாம் இந்த மாதிரி குட்டிகளை.
ஆமா, வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
14,000. அது 11. இது 17.
17.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் மலவராயநத்தம்.
சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
வாங்க வந்திருக்கோம், குட்டி வாங்க வந்திருக்கோம்.
வாங்கியாச்சா?
பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்பதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா நல்ல குட்டி கிடைக்கல.
என்ன செம்மறி குட்டி வாங்க வந்தீங்களா வெள்ளாட்டம் குட்டியா?
செம்பரி தான் அங்கே வந்தோம்.
எத்தனை சின்ன குட்டியா வளர்ப்பு குட்டியா?
வளர்ப்பு குட்டி
எத்தனை குட்டி பிளான்ல வந்தீங்க எப்படி?
4 குட்டி வாங்கணும்னு வந்திருக்கோம் நம்ம ஃப்ரெண்டுக்கு.
நான் சரி, அமையல.
4. அதான். ஆமா, அதான் ஆமா, அதான் ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்கோம், அமைய மாட்டேங்குது.
அப்படியா? அமைய மாட்டேங்குது. சரி ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசிகள்லாம்?
நம்ம எட்டயபுரத்து அதிகம் அந்த பொட்டு குட்டி கிடைக்க மாட்டேங்குது நமக்கு.
எப்படி இருக்கு? அதிகமா இருக்கு, கிடைக்க மாட்டேங்குண்ணே. இந்தாங்க, எப்படிங்க இதை பிடிங்க.
19,500.
நான் தள்ளி தள்ளி நின்னாதான் கேட்கும், இல்லை குட்டியை காட்ட முடியாது.
அவர் வந்து பிடிக்கிட்டேன் எனக்கு.
Right right right. ஏ தம்பி, ஜோடி எவ்வளவு? பல்லு 4 இருக்குமா? 4 பல்லு கிடா. ஆஹா ஆஹா.
ஜோடி என்ன விலையில கிடக்கு? ஜோடி 50 ரூபான்னா கொடுத்துடலாம். வீட்டு வளர்ப்பு தானா? வீட்டு வளர்ப்பு. ரைட். 50ல கிடக்கு. இந்த செவலை 50, அது பெரிய கொம்பு 60. இந்த இறங்குறதுலாம் 60? 50 60ல கிடக்கு.
கருப்புசாமி.
எந்த ஊர்?
கம்பம் புதுப்பட்டி.
வியாபாரியா?
வியாபாரி.
ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கேன்.
வாங்க. என்ன குட்டி? செம்மறி குட்டியா வெள்ளாடா?
செம்பிளி குட்டி.
குட்டியா? சின்ன குட்டியா? வளர்ப்பு குட்டியா?
சின்ன குட்டி, வாழைப்பூ குட்டி.
வாங்கிட்டீங்களா? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
31.
31. 31ன்னா ரொம்ப பல்கா இருக்க. பண்ணையா வைக்க போறீங்களா? அடுத்த சந்தையில விற்க போறீங்களா?
இல்லை, வழக்கத்தை.
வழக்கத்தான். எத்தனை மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்க?
6 மாத குட்டி வாங்கி.
6 மாச குட்டி. இப்போ சரியா ஒரு சம்சாரி வளர்க்க தெரியாதவங்க வளர்க்கணும்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கணும்?
3 மாதம் 4 மாத குட்டி வாங்கலாம்.
4 மாச குட்டி நல்லா தைரியமா கொண்டு போய் வளர்த்துடலாம்.
வளர்க்கலாம்.
ரைட். நீங்க ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் 13,500.
ஜோடி 13,500. இப்போ மற்ற ஊர்க்காரங்கெல்லாம் வந்து விலை அதிகம்னு சொல்றாங்களே, எப்படி?
விலை அதிகம் தான்.
அதை எப்படி நம்ம பார்கெயின் பண்ணி வாங்குறது?
எல்லாம் சொல்ல முடியாது, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வாங்கிட வேண்டியது. ஒரு ஏரியாவுக்கு ஒரு மாதிரி.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 20 கொண்டு வந்தேனே.
எப்படி? 20. செம்மறியில எத்தனை கொண்டு வந்தீங்க? வெள்ளாடுல
செம்பரியில் ஒரு 10 கொண்டு வந்தேன், வெள்ளாட்டில் ஒரு 10, வெள்ளாடு 10.
மேலே ஏத்துங்க. செம்மறி 10, வெள்ளாடு 10.
ஆமாம்.
எல்லாம் விற்பனை ஆகிட்டா எப்படி கிடக்கு?
இந்த கிடக்குண்ணே கொஞ்சம் அப்படியே ரெண்டு ரெண்டாக படுத்து கொஞ்சம் கிடக்கு.
பாதி குட்டிகள் அப்படியே கிடக்கு. என்ன இன்னைக்கு விற்பனை இல்லையா?
இன்னைக்கு சுமார் தான்.
சுமார்னா இப்படி வாங்குறவங்க ஆள் வரலையா?
இந்த ஆடி மாதம் வாங்குறது ஆடி மாதம் இல்லை, பூரா விதப்பு டைம் இல்லை.
சரி.
நம்ம பூரா நான் காடு கார உதைக்கனால அப்படியே அங்கே பருங்குட்டி பூரா அப்படி விற்கிறது.
குட்டிகள் வரத்து எப்படி இருக்குண்ணா இன்னைக்கு சந்தைக்கு?
வரத்து இந்த விட சுமார் தானே. வரத்து நல்ல வரத்து தான், வரத்து நல்ல வரத்து.
வரத்தும் சுமார்.
ஆள் வரல வாங்க, சம்சாரிக்கு வரல.
வாங்குறதுக்கு ஆள் வரல. குட்டிகள்லாம் அப்படியே கிடக்கு.
ஆமாம், இன்னும் பூரா உலக வெட்டி ஆகிப்போச்சு இல்லை.
ம் ம்.
அப்படி அப்படிதான். ஆ.